வந்துவிட்டார் கான்வே. கூடவே 3 அதிரடி மாற்றங்களோடு களமிறங்கப் போகும் CSK. Lucknow அணிக்கு எதிரான ஆட்டத்தில் யானை பலமாக உருவெடுத்த சென்னை அணி. CSK ரசிகர்களுக்கு அடுத்தடுத்து வெளியான குட் நியூஸ். அதாவது இந்த வருட ipl season தொடங்கி இதுவரையிலும் நம்ம CSK அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது தாறுமாறுனே சொல்லலாங்க. அதுவும் கடைசியாக மும்பை அணியை அடித்தாங்க பாருங்க, அதனுடைய சொந்த மைதானத்திலேயே மும்பை அணியோட மொத்த சாதனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சு மரண சம்பவம் பண்ணி விட்டாங்க நம்ம CSK. மேலும் இந்த போட்டிக்கு முன்பு வரையிலும் இந்த சீசனில் நம்ம CSK அணி அவே கிரவுண்டில் வின் பண்ண முடியாதுன்னு ஒரு கருத்தும் கிரிக்கெட் விமர்சகர்களிடையே நிலவி வந்தது. இப்போது அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்து எங்கள் மைதானமாக இருந்தாலும் சரி, இல்லை எதிரணி மைதானமாக இருந்தாலும் சரி, யார் படம் ஓடுனாலும் ஹீரோ அங்கே நாங்கள் தானே CSK சும்மா பொட்டில் அடித்த மாதிரி நச்சுன்னு சொன்ன மேட்ச் தாங்க இந்த மேட்ச்சு. ஆனால் நாம் இங்கே இன்னொரு முக்கியமான விஷயத்தை மறந்துடக்கூடாது. என்னதான் இந்த போட்டியில் நம்ம CSK அணி வின் பண்ணாலும் கூட அதுக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது தோனி மற்றும் மதிசா பதிரனா தான். ஒருவேளை இந்த மேட்ச்சில் CSK அணி தோற்றுருந்தாங்கன்னா அதுக்கு மொத்த காரணமும் நம்ம தானத்தலைவன் டேரில் மிட்சல் தாங்க. இவரை மட்டும் இனிமே அணியில் வச்சுக்கிறதுங்கிறது என்பது தற்கொலைக்கு சமமானது. CSK அணியோட உயிரையே இது எடுத்துரும். ஏன்னா அந்தளவுக்கு கடந்த போட்டியிலையும் சேர்த்து ஒரு சில போட்டிகளாகவே மனுஷன் டெஸ்ட் மேட்ச் மோடிலேயே விளையாடிட்டு இருக்காப்புல. அடுத்ததாக நம்ம ரஹானே ஒத்துக்கிறோம், இவரால் தான் கடந்த சீசன்களில் ஒரு சில முக்கியமான மேட்சுகளில் CSK அணி ஜெயித்தது. ஆனால் இனிமே இவரால் முன்ன மாதிரி விளையாட முடியாதுன்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சுங்க. போன சீசன் இவருக்கு முழுக்கவே நல்ல வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு. ஆக போன சீசன்லேயே ஒஸ்டான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாப்புல ரஹானே. இதனால் இந்த 2 பேரை அடுத்த ஒரு சில போட்டிகளில் தவிர்த்து விட்டு அதற்கு பதிலாக மாற்று வீரர்களை பயன்படுத்த CSK நிர்வாகம் முடிவு பண்ணிட்டாங்க. தீபக் சாகர் மற்றும் சாயிக் ராஷித் உள்ளிட்ட வீரர்கள் இவர்களுக்கு பதிலாக CSK பிளேயிங் 11இல் களமிறக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் CSK அணிக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய குட் நியூஸ் என்னன்னா, நம்ம CSK அணியின் முக்கிய நட்சத்திரமான டிவான் கான்வே is back. ஆமாங்க, ஒரு வழியாக மனுஷன் CSK அணிக்கு திரும்பிட்டாப்புல. காயம் காரணமாக இந்த சீசனில் விளையாடாமல் இருந்த டிவான் கான்வே வந்துட்டு காயமெல்லாம் குணமாகி CSK அணிக்காக களமிறங்க தயாராகிவிட்டதாக அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆக ஏற்கனவே யானை பலமாக விளையாடி வந்த நம்ம CSK இனிமே மத யானை போல விஸ்வரூபம் எடுக்க தயாராகிட்டாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், நம்ம CSK பிளேயிங் 11இல் மாற்றங்கள் செய்வது அவசியம்தானா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.